நம்மக்கிட்ட எப்போவுமே நல்ல ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய சாரீஸ் தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். பாந்தினி காட்டன் கலெக்ஷன்ஸ் மீண்டும் மீண்டும் நம்மக்கிட்ட எவ்ரி வீக் புது கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த சாரியில் இப்போ என்ன நியூவாக கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வித் ப்ளவுஸோடு வந்திருக்கு இந்த சாரீ. இதுக்கு முன்னாடி போட்ட இந்த டைப் சாரீஸ் எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ் தான் 600 ருபீஸ் போட்டிருக்கோம். ஆனால் இந்த டைப் வந்திருக்கிற சாரீஸில் எல்லாமே வித் ப்ளவுஸு. மேலேயும் கீழேயும் என்ன பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர் இருக்கோ அந்த பார்டர் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். ஆல் ஓவர் the sari மேலேயும் அரை இன்ச்சு ஜரி பார்டர், கீழேயும் அரை இன்ச்சு ஜரி பார்டரோட இந்த சாரீ வந்திருக்குது. சாரீ ஃபுல்லாகவே பாந்தினி டிசைன் வந்திருக்குது. பல்லுலேயும் அழகான ஒரு டை அண்ட் டை ஒர்க் பண்ணி பாந்தினி டிசைன் கொடுத்துருக்குறாங்க. கலர் வைஸ், லுக் வைஸ் ரொம்பவே நீட்டான சாரீ. நம்மக்கிட்ட ஒரு 2-3 பேல் இந்த சாரீ வந்து நல்லா மூவ் ஆயிட்டுருக்கு. சூப்பராக போயிட்டுருக்கு. எந்த ஒரு குறையும் இல்லாமல், நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ் இல்லாமல் எல்லாருமே நம்ம லைக் பண்ணி வாங்குற சாரீஸ் இந்த சாரீஸ் எல்லாமே. இந்த ட்ரிப் வந்து வித் ப்ளவுஸோட வந்திருக்குது, வித் ரன்னிங் ப்ளவுஸோட. மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. சாரியோட ப்ரைஸ் 700, ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா. இதே கேட்டகரியில் 3 சாரி எடுக்கும்போது ஃப்ரீ டெலிவரி, அதுவும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்றோம். இந்த பாந்தினி டைப் சாரீஸ் இல்லாமல் இன்னும் நிறைய பியூர் காட்டன் சாரீஸ் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவுக்கு கீழவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்குறோம். குரூப்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணி ரெகுலரான கலெக்ஷன்ஸை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களோட friends and families, relatives and கொலீக்ஸுக்கும் share பண்ணுங்கள். இன்கேஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அவங்க தேடி இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாமே ஜென்ரலாக நம்ம ஷாப்புக்கு போனால் கண்ணில் படாத collections. Don't miss it. Thank you.